ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை அவமதித்து விடாமல் முழுமையாக கேட்டு செல் என் பிள்ளையே. என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னிடம் பேச வேண்டும் என்று விருப்பத்தோடு வந்திருக்கின்றேன். என்னை அலட்சியம் செய்யாதே. உனக்கு வாக்கு கொடுக்கலாமா இல்லை வேண்டாமா என்ற இரு மனதோடு வந்திருக்கின்றேன். ஏனென்றால் இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? என் வாக்கை கேட்க வேண்டாம் என்று உன் மனதில் யாரோ விதைத்து விட்டார்கள். இந்த சிந்தனைகளை எல்லாம் உனக்கு விதைக்கின்றார்களே, அதையும் நீ நம்புகின்றாயே. என் மீது இப்பொழுதெல்லாம் உனக்கு சந்தேக எண்ணம் விழுகின்றதே பிள்ளையே. இதையெல்லாம் உன் அப்பன் நான் எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியவில்லை. உன்னிடம் வாக்கு கொடுக்க வரலாமா வேண்டாமா என்று இரு மனதோடு வந்திருக்கின்றேன் என் தங்கமே. நானும் உன்னிடம் வரவேண்டாம் என்று யோசித்து பார்க்கின்றேன். ஆனால் உனக்கு நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டு என்னால் அங்கு அமர்ந்திருக்க முடியவில்லையே. உனக்கு நடக்கின்ற அசம்பாவிதங்களை என்னால் கேட்க முடியவில்லை, பார்க்க முடியவில்லை. உனக்கு தானே ஆபத்து என்று என்னால் அவ்வளவு சுலபமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லையே என் தங்கமே. அதனாலேயே உன் அப்பன் உன்னை தேடி ஓடோடி வந்தேன் என் தங்கமே. ஆனால் இப்பொழுது நீ பாடங்களை சற்று சிறிதாக அனுபவித்து கொண்டிருக்கின்றாய் என்று நினைக்கின்றேன். நீ எத்தனை பாடுகளை அனுபவித்தாலும் கூட தெய்வ சக்தியை நீ முழு மனதோடு நம்புவதோ ஏற்றுக்கொள்ளவோ இப்படி ஏன் தாமதிக்கின்றாய் என் தங்கமே? அது மட்டும் எனக்கு தெளிவாக தெரிகின்றது. என்னை ஏற்க மறுக்கின்றது உன் மனம் என்று எனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகின்றது. அதை நினைத்து நான் தாங்க முடியாத மிகவும் வருத்தம்தான் என் தங்கமே. ஆனால் அதை நினைத்து சந்தோஷப்படுவதற்கு யார் இருக்கிறார் என்று உனக்கு தெரியுமா? உன்னிடத்தில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல், அதாவது உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு செய்த செய்வினைகளும் இதுவெல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றது பிள்ளையே. தெய்வ சக்தி இவளிடம் நெருங்க முடியாது என்று அதுவெல்லாம் சந்தோஷத்தில் இருக்கின்றது என் தங்கமே என்று அதற்கு நீயே துணை போய்க் கொண்டிருக்கின்றாய் என்பதுதான் உண்மை என் பிள்ளையே. அது அவர்கள் யோசித்தபடியே நீயும் என்னை சந்தேக கண்ணோட்டத்துடன் விலக்கி வைத்து கொண்டே இருக்கின்றாய். அதுவெல்லாம் மிகுந்த ஆனந்தத்தில் இருக்கின்றது பிள்ளையே. நான் உன்னிடம் வரவில்லை என்றால் உன்னை எளிதில் அழித்துவிட முடியும், உன் மனதை ரணவேதனைப்படுத்த முடியும், உன்னை கண்ணீரால் நிறைய வைக்க முடியும் என்று அதுவெல்லாம் சந்தோஷத்தில் இருக்கின்றது என் தங்கமே. என் பிள்ளையே, அடித்து கூறுவேன், இந்த அப்பன் நம்பிக்கையை நீ இழந்துவிட்டாய் என்று நம்பிக்கையாக இருந்தால் என்ன நீ எத்தனை அலட்சியம் செய்து இருக்க மாட்டாயே. ஆனால் இதை நீ நிறைவுபடுத்தாமலேயே இருக்கின்றாயே என் பிள்ளையே. சூழ்நிலை காரணமாக இருந்தாலும் உன் வீட்டிற்குள் எதையெல்லாம் நீ நிறுத்தி வைத்திருக்கின்றாய், எதுவாக ஒன்றை நிறுத்தி வைத்திருக்கின்றாய். ஆனால் தெய்வ காரியங்களை மட்டும் ஏன் நிறுத்தி வைக்கின்றாய் என் பிள்ளையே? அதை உன் வீட்டிற்குள் வரவிடாமல் தடுத்து கொண்டு இருக்கும் தீய சக்திகள் தான் நீ உடன்பட்டு கொண்டிருக்கின்றாயே அன்பு பிள்ளையே. உன்னையும் உன் துணையையும் ஒன்று சேர்ந்து வாழ விட்டுவிடக்கூடாது. இருவரையும் பிரிக்க வேண்டும். வாழ்க்கை நிம்மதியை உனக்கு கொடுக்க கூடாது. உன் வாழ்க்கையை கெடுத்து உன்னை குழியில் தள்ளிவிட காத்திருக்கும் அவர்களுக்கு சாதகமாக நீ இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாயே என் பிள்ளையே. ஏன் என்னை வணங்குவதை நீ நிறுத்தி பெரிய பாவத்தை சம்பாதித்து கொண்டிருக்கின்றாயே என் பிள்ளையே. ஒரு சிறு நாள்தான் உன்னை பார்க்க வரவில்லை, அதற்குள் பார் எவ்வளவு பிரச்சனை உன்னை சுத்தி ஓடவிட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை கவனி என் தங்கமே. உன் செய்வினைகளை அழிக்க வேண்டும். அதை அழித்து உன் குடும்பத்தை காக்க வேண்டும். நீயும் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்றுதான் உன்னை தேடி வருகின்றேன். ஆனால் என்மேல் நீ சந்தேகப்படுகின்றாயா என் தங்கமே? நீ சீரழிந்து கொண்டிருக்கின்றாய், உடல் நல பாதிப்போடு இருக்கின்றாய், மனதளவில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். கவலை நோக்கி செல்வம் சென்று உன் எண்ணங்கள் கூட உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. சாவை நோக்கி கூட சென்று விடலாமா என்ற எண்ணம் உன் மனதிற்குள் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை அறிந்தே என்னால் அதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமலே இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எதற்கு இந்த வாழ்க்கை என்று நீ அனுதினமும் மனதில் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டு புலம்பிக் கொண்டிருப்பதையெல்லாம் பார்த்து என் மனம் தாங்க முடியாத காரணத்தினால் வந்திருக்கின்றேன். இதையெல்லாம் தடுத்து நிறுத்த நீ தெய்வ வழிபாட்டை மேற்கொள் என் தங்கமே. உன் குலதெய்வத்தை மனதார வணங்கு என்றுதான் கூறுவேன். அவை அனைத்தையும் வணங்கிய பிறகு அதற்கு எல்லாம் வீரியம் குறைந்துவிடும். உனக்கு செய்யப்பட்ட அத்தனை வீரியம் குறையும்படி செய்வதற்கு நீ உன் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று அங்கு தீர்த்தத்தை வாங்கி உன் வீடு முழுவதும் தெளித்துவிடு. சாமிக்கு வீட்டில் விளக்கு போட்ட பிறகு குலதெய்வத்தின் கோவிலிலிருந்து வாங்கி வந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து வீட்டை சுத்தப்படுத்து. முதலில் என் தங்கமே, வீட்டில் இருக்கின்ற கெட்ட ஆத்மாக்களும் கெட்ட தீய சக்திகளும் வீட்டை விட்டு வெளியே விரட்டு என் தங்கமே. உன் தெய்வம் உன் வீட்டில் குடி வரட்டும் என் குழந்தையே. இதை செய்து நீ உனக்கு இருக்கின்ற அத்தனையும் விலக்கி உன் துணையுடன் நீ சேர்ந்து நிம்மதியாக வாழ் என் தங்கமே. அவர்கள் பண்ணுவதை பண்ணட்டும், உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என்ற தைரியத்தோடு நீ இரு தங்கமே. பிறகு அந்த ஆவி ஆத்மா செய்வினை ஏவல் செய்வினை இது போன்ற அனைத்திற்கும் வீரியம் குறைந்துவிடும். உன் குலதெய்வத்தின் ஆக்கமே அதிகமாக இருக்கும் என் குழந்தையே. இதை அனைத்தையும் தவற விட்டு விடாமல் மேற்கொள் என் தங்கமே. நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு எதுவும் ஆகாமல் நான் பார்த்து கொள்கின்றேன், உன்னுடன் இருக்கின்றேன் என் தங்கமே. பார்க்கலாம், இப்பொழுதாவது என்னை நம்பி இதை முழு மனதாக முழுமையாக கேட்கிறாயா என்று பார்க்கிறேன் என் தங்கமே. நீ என்னை அலட்சியம் செய்தால் நான் உன்னை அவமதித்து விட்டு போய்விடுவேன் என்பதை மனதில் வைத்துக்கொள் என் தங்கமே. ஏதோ என் குழந்தை என்னை வணங்கிய ஒரே காரணத்திற்காக உன் அப்பன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உன் ஆபத்துகளை என்னால் பார்க்க முடியாமல் வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இதுவே தொடர்ந்து தொடர்ந்து நீ செய்து கொண்டிருக்கின்றால் பின்பு இந்த அப்பனின் கோபத்திற்கு ஆளாகி விடுவாய். ஜாக்கிரதையாக இரு என் தங்கமே. இதை முழுமையாக கேட்டு எச்சரிக்கையாக இரு. உன் அப்பன் சொன்ன அத்தனையும் செய்துவிடு என் தங்கமே. மீதி அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன் என் குழந்தையே. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவஹோம் நமக. வாழ்க வளமுடன்.